திரு ஜெகதீஸ்வரன், இந்த முதலமைச்சர் பேச்சு இப்போ எதிர்கட்சியிலேருந்து வரக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் பாஜக நேரடியாக ஆளும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் வந்து இங்கே மக்கள்கிட்ட சொல்கிறாரு. அவர் ஆல்ரெடி சொல்கிறாரு, ஏற்கனவே அவங்க ஆதரவோடு இருந்தபோது இங்கே இப்படி நடந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் சில விமர்சனங்களாகவும் கூட சொல்கிறார். தமிழ்நாட்டில் பாஜகவின் பிராக்சி ஆட்சி நடந்தபோது எதிர்ப்பு கொடுக்கவில்லைங்கிற அளவுக்கு கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? இதனுடைய பாலிடிக்ஸாக எப்படி இதை பார்க்குறீங்க? ரெண்டு பக்கத்துல இருந்தும்.
நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அதிமுகக்குள்ளே இருந்தே வந்த பல குரல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக நம்ம கூட்டணி போனதுனால தான் நம்ம வந்து க்ளோஸ் மார்ஜினில் தோற்று போனோம்.
சரி,
இப்போ ஜெயக்குமார் அவர்கள்லாம் வெளிப்படையாகவே சொன்னார், நான் வந்து ராயபுரத்தில் கிங்காக இருந்தேன், அவரோட தொகுதிக்கு சொன்னார்.
அவரோட தொகுதிக்கு அவர் சொன்னார்.
அதே மாதிரி CV Shanmugam போன்ற எங்கெல்லாம் சிறுபான்மையினர் அடர்த்தியாக இருந்தார்களோ அந்த இடத்துல நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு, ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்த அந்த வாக்கு வங்கிங்கிறது மொத்தமே போயிடுச்சு, இல்லை குறைஞ்சிருச்சு.
சரி,
அது ஒரே ஒரு காரணம் பாஜக கூட்டணி தான் அப்படி சொல்லிட்டு தான் 2024 அந்த கூட்டணியை உடைக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் 2024 தேர்தலின் போதே பல பேர் சொன்னது, அரசியல் ஆய்வாளர்கள்லாம் பார்க்கும்போது, இல்லை ரெண்டு பேரும் ஒருவேளை ஒன்று சேர்ந்தீங்கன்னா நீங்கள் 12 தொகுதி வரைக்கும் டஃப் கொடுக்கலாம், ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குது. சில தொகுதிகளை நீங்கள் வந்து இப்போ சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருவாங்க, நீங்கள் வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிறவங்க சில பேர் ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெற தொகுதிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு பார்வை வந்துச்சு.
வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருந்திருக்குன்ற ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டுச்சு.
அதற்கு பிறகு அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் என்டிஏவா ஒரு 18%, நீங்கள் பாஜக ஒரு 11%ங்கிறது இன்னைக்கு வாக்கு வங்கியாக அவங்க வந்திருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்போ திமுக பார்க்கும்பொழுதே ஒரு அரித்மெட்டிக்கா இது ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு பேசுறவங்க இல்லைங்க, அந்த கெமிஸ்ட்ரி இன்னைக்கு வந்துருச்சுன்னா அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணுங்கிறதுக்காக அமித்ஷா அவர்கள் இன்னும் விரைவாகவே இதை அறிவிச்சாரு, முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க.
முன்கூட்டியே அறிவிச்சிட்டாரு.
நம்ம வந்து ஒரு 1 இயர் நல்லா ஒர்க் பண்ணலாம், நம்ம சேர்ந்து பல இஷ்யூஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம், இன்னும் இந்த கூட்டணி வலுப்படுத்துறதுக்கு அடுத்தடுத்த கட்சிகள் பாமக, தேமுதிக மற்ற கட்சிகள்கிட்ட நீங்க பேசுங்க அப்படிங்கிறதா அவங்களோட ஒரு பார்வையாக இருக்கு.
ஓகே,
ஒன்று. இன்னொன்று, நீங்கள் அந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு 21 தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது.
ஆமாம்,
அதில் வந்து மக்கள் வந்து 13 தொகுதிகள் வென்றால் தான் அதிமுக ஆட்சி நீடிக்கும்.
ஆட்சி நீடிக்கும்னா இப்போ அதிமுக வெற்றி வென்றது.
அதே மாதிரி மக்கள் வந்து 2019 கடுமையான அடி கொடுத்தால் கூட, நீங்கள் வந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் கடுமையான அடி கொடுத்தா கூட எடப்பாடி அவர்களுக்கு தேவையான 13 தொகுதிகளை மக்கள் ஜெயிக்க வச்சு அவரை வந்து ஆட்சியை நிலைக்க வச்சாங்க.
சரி, ஓகே, ம்
அப்ப என்ன பார்வை இருந்ததுன்னா மக்கள்கிட்ட வந்து எங்களுக்கு நீங்க மத்தியில அந்த ஆட்சி வேண்டாம், மத்தியில வந்து அதனால தான் நம்ம பல நேரங்கள் பேசும்போது ஆன்டி மோடி இல்லை ஆன்டி பிஜேபிங்கிறது இங்க கடுமையா இருக்குன்னு சொல்லி பேசுறோம்.
ம் சரி, ம் ம்
ஆனா மாநிலத்தில் எங்களோட மாநில தேர்தல் நாங்கள் ஒரு மாதிரியும் மத்திய தேர்தல் ஒரு மாதிரி பார்க்கிறோம் அப்படிங்கிறதா இருக்கு.
ஓகே ஓகே.
அப்ப இந்த நேரத்தில் இப்ப நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லும் பொழுது இது வந்து எடப்பாடி தலைமையிலான கூட்டணி தான், எடப்பாடி தலைமையிலான ஆட்சி தான், எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் சொல்லி சொன்னாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த நெரேட்டிவை கையில் எடுக்க விரும்புறாருன்னா, இல்ல அவங்க என்னவா சொன்னாலும் இது என்டிஏ ஆட்சி தான்
இல்லை, அதுக்கான ஒரு ஸ்பேஸ் bjp உருவாக்கலையா? ஏன்னா திரும்ப திரும்ப திரு அமித்ஷாவோ அல்லது வேறு இன்னைக்கு திரு அண்ணாமலை உள்ளிட்டவர்களாம், அண்ணாமலை இன்னைக்கு பொசிஷனில் இல்லை, ஆனாலும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறாரு.
உருவாக்குறாங்க, நிச்சயமா உருவாக்குறாங்க. அது வர ஆமா ஆமா உருவாக்குறாங்க. ஆமா ஆமா
இந்த அவருடைய பொறுப்பு விலகிய பிறகு இது மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு, நான் தேசிய தலைமை அது அனுமதிச்சனால பண்ணுறேன்றார்.
ஆமா
அப்போ அவர் சொல்கிறார், பாஜக தனித்த ஆட்சி அமைக்கணும், பாஜக ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன், கூட்டணி கூட சொல்ல மாட்டேன்னு தான் போகிறாரு. அப்போ அது வந்து ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறதுல.
நிச்சயமா கிரியேட் பண்றாங்க. நீங்க என்டிஏல இருக்கின்றவர்களும் அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்றாங்க.
சொல்லப்போனா பாஜக இருக்கிறவங்க, பாஜக இருக்கிற தமிழக தலைவர்கள் சில எம்பராசிங் சுச்சுவேஷன்ஸ்ல உருவாக்குறாங்க நான் பாக்குறேன்.
ம்
ஒன்று, இன்னைக்கு கஜேந்திர சிங் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது நீங்க பார்த்திருக்கலாம். இந்த பக்கம் வந்து நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் தமிழிசை உட்கார்ந்திருக்காங்க.
ம் ஓகே
கீழடி குறித்து ஒரு கேள்வி எழுது, அதற்கு வந்து சயின்டிபிக் ப்ரூஃப் வரும்போது சொல்லும் பொழுது நீங்க தமிழிசையோட உடல் மொழியை நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும் அவரை ஏன் இதெல்லாம் இங்க பேசுறாரு அவரு. ஏன்னா நாளைக்கு நீங்க இதே மண்ணில் ஜெயிக்கணும்.
ம் ம் ஓகே
நீங்க வந்து அவர் பேசிட்டு போயிடுவார், அவர் வந்து இங்க நிக்க போறது கிடையாது, அவர் வந்து இங்க ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா கஜேந்திர சிங் அவருடைய பேச்சு பாஜக தலைவர்களை பாதிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு முறையும் வரும்பொழுது, மதுரை மாநாடு பேசும்பொழுது நீங்க அரசியல் சார்ந்த பல விஷயங்கள் பேசலாம். இன்னைக்கு கான்டெம்பரரி இஷ்யூஸ், இன்னைக்கு பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா கான்டெம்பரரி இஷ்யூஸே அவங்க பேசுறது இல்ல.
சரி,
மறுபடியும் சிக்கந்தர் மலைக்கு போயிட்டாங்க, சிக்கந்தர் மலையில நாங்க மறுபடியும் மீட் எடுப்போம், அங்க எப்படி பலி கொடுக்கலாம், அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கோஷம், அந்த மாதிரி போகும்பொழுது மக்களோட பரவாயில்ல, தமிழக மக்கள் ஏன்
இப்போ அதில் தான் ஒரு தெளிவு. இப்போ திரு ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டவர்கள் பேசும்போது சொல்கிறாங்க, இங்கே மதவாதம் இருக்காது, எங்கே திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காரோ அல்லது அதிமுக இருக்கோ அங்கே அது இருக்காது, அதை நாங்கள் உறுதி செய்வோம், எங்கள் தலைமையில் தான் ஆட்சி, அவர் தலைமையில் தான் ஆட்சி, கூட்டணிலாம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவ்வப்போது அதிமுக தெளிவுபடுத்துறது தானே. அப்போ அந்த தெளிவு போதாதா?
இல்ல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா திருப்பரங்குன்றத்தில் அதிமுக ஸ்டாண்ட் என்ன, அவங்க எப்படி பார்க்குறாங்க அமித்ஷா அவர்களுடைய பேச்சை ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நாங்க இதாங்க எங்களோட ஸ்டாண்டு, இல்ல அமித்ஷாவோட வேறுபடுறோம், இல்ல அமித்ஷா சொல்றது கரெக்ட், இல்ல அமித்ஷா சொல்றதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு எந்த ஸ்டாண்டுக்கு வராங்கன்னு கேட்டா இல்ல.
ஓகே,
நீங்க பொத்தாம் பொதுவாக பேசலாம், இல்ல நாங்க மதவாதத்தை நாங்க கையில் எடுக்கிறது இல்ல. நீங்க இப்ப ஏற்கனவே நீங்க வந்து சிறுபான்மை வாக்கள் காலி ஆயிடுச்சு, இப்போ மறுபடியும் இந்த இஷ்யூல நீங்க இந்த அமித்ஷாவோட ஸ்டாண்டு தான் எங்களோட ஸ்டாண்டு, இல்ல bjp யோட ஸ்டாண்டு தான் எங்க ஸ்டாண்டுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்னும் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள்.
இல்லை சிறுபான்மை வாக்குகள் அப்படின்னு அவங்க வந்து அது ஒரு கன்செஷனை பார்த்து bjp யோட கூட்டணின்னு போகும்போது எல்லா கணக்குகளையும் பார்த்து தானே போயிருப்பாங்க, தேர்தல் கணக்குகளை.
அதான் சொல்றேன், அது போயிடும். நீங்க அதை தாண்டி சொல்றேன், நீங்க அதை தாண்டி நீங்க கொஞ்சம் சரி சில பேர் வாக்களிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கூட அதுவும் போகும். நீங்க ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய பார்வை, மதுரை மக்களின் பார்வை என்னவா இருக்குன்னா, இது மறுபடியும் மறுபடியும் இவங்க பல மாநிலங்கள் எந்த மதவாத கையில் அது ஒர்க் அவுட் ஆகல. நம்ம பார்த்தோம், நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் நீங்க கையில் எடுக்கும் போது ஹெச் ராஜா சில நேரங்கள் எடுக்க முயற்சி பண்ணார், அண்ணாமலை எடுக்க முயற்சி பண்ணார்.
ஓகே,
யார் முயற்சி செய்தாலும் இந்த தமிழக மண்ணில் அந்த மாதிரியான இஷ்யூஸ் ஒர்க் அவுட் ஆகலங்கிறது தெரியாமலே மறுபடியும் மறுபடியும் ஒரு எம்பராசிங் பொசிஷன்ஸ் அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
அப்ப நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அது எளிமையாக மாறுது.
இல்லை இப்போ இந்த அது ஓகே, ஒரு பக்கம் அது அவங்களுக்கு இருக்குது. இப்போ திமுக கூட்டணியிலேருந்து இந்த குரல்கள் வரத்தானே செய்யுது. வெளிப்படையாக திரு சண்முகம், அதாவது இடங்கள் அதிகமாக கேட்கறதுங்கிறது இயல்பு, எல்லா கட்சிகளும் கூடுதலான இடங்களை தான் கேட்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இருக்காது.
ஆமா ஆமா,
அது வந்து காங்கிரஸோ இல்லை bjp யோ அல்லது பாமகவோ அல்லது சிபிஎம் எல்லாரும் கேட்பாங்க, எல்லாரும் அதிக இடங்களை கேட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் விமர்சனங்கள் வருது இல்லையா? அவர் வந்து இப்போ திரு பாபு அவர்கள் சுட்டி காட்டுறாரு, 99% முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்களே, அப்போ எங்கே நடந்துச்சு, நான் சொல்கிறது 1% தான் வருதா அப்படிங்கிற கடும் விமர்சனங்களை அவர் வைக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ அதுவும் இங்கே ஒரு குழப்பத்தை உண்டாக்கும் தானே. அதிலிருந்து எல்லாம் இந்த உட்கட்சியில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய புகைச்சல் இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு அப்போ நேச்சுரலாக bjpங்கிற ஒரு விஷயத்தை நேரடியாக அவங்க எடுத்துக்கிறாங்களா?
இல்லைங்க, அதில் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அதான் நம்ம சொன்னேன். இப்போ கான்டெம்பரரி இஷ்யூஸை ஏன் இவங்க பேச மறுக்கிற ஒன்றும் இல்லை. இப்போ அதிமுக சார்பாக ஏன் பேச மறுக்கிறாங்கன்னா அந்த இஷ்யூஸ்ல திமுக அதிமுக ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ சண்முகம் சொல்றாரு கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியாதுங்கிறாரு.
நீங்க
அதுவும் கடுமையான விமர்சனம் தானே.
ஆமா ஆமா,
இப்போ அதுக்கு வந்து எதிர் விமர்சனம் வைக்கலையே, அவங்க உள்ள பேசுவாங்களே தவிர எதிர் விமர்சனங்களை பொது வெளியில வச்சுட்டே இருப்பாங்களா அப்படி கேட்குறேன் நான்.
இல்லைங்க, அதான் சொல்றேன். இப்போ சண்முகம் அவர்கள் அந்த அந்த குரல் வந்திருக்கு. சண்முகம் அவர்கள் பல இஷ்யூஸ்லேயே அவர் வந்து எதிர் நிலைப்பாடு எடுக்கிறாரு. அவர் வந்து ஒரு லைன்ல போறாரு. அவர் போன வாட்டி நாங்கள் விட்டு கொடுத்து போனோம், நாங்கள் வந்து பாஜகவை வீழ்த்து வந்து ஒரே புள்ளிக்காக போனோம். இதை இவங்க ஆனால் திமுக வந்து இதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. நீங்க ஏற்கனவே பார்த்துருக்கோம். நீங்க வந்து விசிக நீங்க அப்போ சீட்டு கிளம்பும் போதே வந்து 6 சீட்டு நமக்கு எடுக்க நம்ம வந்து வாங்கிக்கவே வேணாம்னு சொல்லி குரல்கள்லாம் எழுந்தது.
Okay okay right
இப்பொழுதும் வந்து சீட்ஸ் ஜாஸ்தியாக கேட்குறாங்க, ஆனால் கொடுப்பாங்களாங்கிறது தெரியாது. ஏன்னா புது பிளேயர்லாம் உள்ள வர மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்கு.
okay sir, அடிப்படையில் நீங்கள் சொல்கிறது வந்து பாஜகவுடைய அல்லது தலைவர்களுடைய கருத்துக்கள்ங்கிறது அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியை உண்டாக்குற ஒரு இடமா வருதுங்கிறீங்க.
நீங்க வேறு சில பேர் கூட வரக்கூடிய வாய்ப்பு நெருக்கடி ஏற்படுது. அதை வந்து இவர் வசதியாக அவர் வந்து இதை வசதியாக பயன்படுத்திக்கிறாங்க நான் சொல்றேன்.
நான் நாகராஜ் அவர்கிட்ட பேசிட்டு வரேன். சூர்யா உங்கள்கிட்ட வரேன். இந்த கருத்துக்கு மட்டும் திரு நாகராஜ், இங்கே வரக்கூடிய உங்களுடைய தேசிய தலைவர்கள் வைக்கக்கூடிய சில கருத்துக்கள்ங்கிறது இங்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய இடமா மாறுது அப்படிங்கிறார் திரு ஜெகதீஸ்வரன்.
ஒரு கூட்டணி ஆட்சியோ அல்லது என்டிஏ உடைய கூட்டணி ஆட்சியோ வர்றது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களின் நன்மைக்காகத்தான். கூட்டணி ஆட்சின்னு சொல்றது நாங்க ஏதோ மந்திரி பதவி கேட்போம், அந்த ஆட்சியில போய் பங்கெடுப்போம், அந்த ஆட்சியில போய் உள்ள நின்று நாங்க முறைகேடு செய்வோம் அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல. நாங்க பல மாநிலங்கள்ல ஏறக்குறைய 80% நாங்க இந்த இந்தியா ரூல் பண்றோம். பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறோம். கூட்டணி ஆட்சியினுடைய சுவையை மக்கள் உணர்ந்து கொண்டால் அதுக்கப்புறம் உண்மையான ஆட்சி என்ன அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இன்னைக்கு 4 எம்எல்ஏக்கள் நாங்கள் இருந்தாலும் கூட எம்எல்ஏக்காக இருந்து கொண்டு எங்க எம்எல்ஏவுடைய செயல்பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்லை நீங்கள் என்ன இல்லை கூட்டணி ஆட்சிங்கிறத நீங்கள் எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறீங்க எனக்கு புரியல.
எங்களுடைய மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் ஆகட்டும்,
அமைச்சரவையில் இடம்பெற மாட்டோம்
ஒன்றாக சேர்ந்து வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் இருந்து நாட்டின் நன்மைக்காக வேலை செய்வதே கூட்டணி ஆட்சி தானுங்க.
இல்லை, அது அப்படி இல்லை சார். கூட்டணி கட்சிகளினுடைய இல்லை இல்லை சார், இல்லை ஒரு கூட்டணி வெற்றி பெற்று அந்த கூட்டணிக்கான இல்லை நான் சொல்லுங்களேன், ஒரு கூட்டணி வெற்றி பெற்று அந்த கூட்டணியினுடைய தலைமை ஆட்சி அமைப்பதுங்கிறது வேறு.
பல திட்டங்களுக்கு பல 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 திட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது, திட்டங்களை மக்களிடம் அதுதானே எம்எல்ஏ.
ஒரு கூட்டணி வெற்றி பெற்று அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனை பேரும் ஆட்சியில் பங்கெடுப்பதுங்கிறது வேறு. இது ரெண்டுல எதை நீங்கள் மீன் பண்ணுறீங்க இப்போ?
அதாவது எவ்வளவு தொகுதி கூட்டணியில பாஜக பெறுகிறது, எத்தனை இடத்தில் வெற்றி பெற்று வருகிறோம், எங்களுடைய அந்த ஆட்சி அமைவதற்கு எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க மகாராஷ்டிரால பார்த்திருப்பீங்க.
அதுதான் சார் இப்போ சிக்கல். இல்லை இப்போ இதுதான் இப்போ நீங்கள் என்னன்னா அதிமுக தலைமையில் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்கிற பிறகு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா இதெல்லாம் இடங்களை பொறுத்து முடிவு செய்யப்படும்.
இல்ல,
அது தேர்தலுக்கு பிந்தைய சினாரியோ சார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சினாரியோ, எதை வைத்து நாம மக்களை அணுகிறோம்னு ஒன்று இருக்குல்ல.
நாங்க ஒரு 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 தேசிய கட்சி ஆட்சியில் பங்கெடுப்போம் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன். மிகப்பெரிய கட்சி, இந்தியா வாழுகின்ற கட்சி.